ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோ நம்ம சயின்ஸு கரண்ட் அஃபேர்ஸ் இதை தான் பார்க்க போகிறோம். அதனுடைய கண்டினியூட்டி தான். இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை மீர்சாபூர் வழியாக செல்கிறது. இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை மீர்சாபூர் வழியாக செல்கிறது. பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் திருநங்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா நர்த்தகி நட்ராஜ். பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கையார் நர்த்தகி நட்ராஜ். 1857இல் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டிய வரி எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலவரி. 1857இல் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி நிலவரி. பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் திலகர். பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் திலகர். அடுத்தது நவீன இந்தியாவின் விடிவெள்ளி யாரை சொல்கிறாங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். நவீன இந்தியாவின் விடிவெள்ளி ராஜா ராம்மோகன் ராய். இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் அப்படின்னாக்க சுவாமி தயானந்த சரஸ்வதி. இந்து சமயத்தின் Martin Luther Swami Dayananda Saraswati. New India Annie Besant. New India Annie Besant. சூரிய ஒளி மூலம் மின்சாரம் ராமகிருஷ்ண மடம். சூரிய ஒளி மூலம் மின்சாரம் ராமகிருஷ்ண மடம். அடுத்தது டேஷ் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சந்தானம் ஊழல் தடுப்பு குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். நகர்பாலிகா சட்டம் சார்ந்து சட்ட திருத்தம் 74வது சட்ட திருத்தமாகும். நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் 74வது சட்ட திருத்தமாகும். கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? புதுச்சேரி. கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? புதுச்சேரி. மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை 543. மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை 543. 1978இல் 44வது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எதுன்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை. 1978இல் 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எதுனா சொத்துரிமை. மெண்டிஃபதார் ரயில் நிலையம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மேகாலயா. மெண்டிஃபதார் ரயில் நிலையம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மேகாலயா. முதல் மொழிவாரி மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா. முதல் மொழிவாரி மாநிலம் எது? ஆந்திரா. சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வேய்ந்தவர் யார்? முதலாம் பராந்தகன். சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வேய்ந்தவர் யார்? முதலாம் பராந்தகன். மதுரை கொண்டான் என புகழ் பெற்றவர் யார்? முதலாம் பராந்தகன். மதுரை கொண்டான் என்று புகழ்பட்டவர் யார்? முதலாம் பராந்தகன். சிம்ம விஷ்ணுவின் மகன் யார்? முதலாம் மகேந்திரவர்மன். சிம்ம விஷ்ணுவின் மகன் யார்? முதலாம் மகேந்திரவர்மன். மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் ஜபல்பூர். மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் ஜபல்பூர். கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா மானசரோவர் ஏரி. பிரம்மபுத்திரா மானசரோவர் ஏரி.
பின்வரும் புரோகேரியாட்டிக் செல்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. 2ம் 4ம். நியூக்ளியோலஸ் காணப்படுகிறது, சவ்வினால் சூழப்பட்ட செல் நுண்ணுறுப்பு கிடையாது. நியூக்ளியோலஸ் காணப்படுகிறது, சவ்வினால் சூழப்பட்ட செல் நுண்ணுறுப்புகள் கிடையாது. பின்வருவனவற்றில் சரியானது எது? சுவாச வீதம் ஈக்குவல் டு வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடின் அளவு பை பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் அளவு. பின்வருவனவற்றில் சரியானது எது? சுவாச வீதம் ஈக்குவல் டு வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடின் அளவு பை பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் அளவு. ஒரு மின் வேதிக்கலனில் எதிர்மின் வாயில் நிகழும் வினை ஆக்சிஜன் ஒடுக்கம். ஒரு மின் வேதிக்கலனில் எதிர்மின் வாயில் நிகழும் வினை ஆக்சிஜன் ஒடுக்கம். பொதுவாக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு டைக்ளோரோ டைஃபீனல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன். பொதுவாக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு டைக்ளோரோ டைஃபீனல் டைக்ளோரோ ஈத்தேன். Let அப்படிங்கிறதுக்கு ஆன்சரு பிளம்பம். லெட்டுனா plumbum. Antimony stibium. Antimony stibium. Tin அப்படின்னா stannum. Tin stannum. Potassium kalium. Potassium kalium. Option C தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் குவிய தொலைவு உடைய குழி லென்ஸின் திறன் -0.5 டயாப்டர். 2 மீட்டர் குவிய தொலைவு உடைய குழி லென்ஸின் திறன் -0.5 டயாப்டர்.